ஆண்டிப்பட்டி லிட்டில் பிளவர் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பு கண்காட்சி. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே திம்மரச நாயக்கனூரில் உள்ள லிட்டில் பிளவர் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் முப்பெரும் விழா சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தாளாளர் ஹென்றி அருளானந்தம் தலைமை தாங்கினார். பள்ளி செயலாளர் மேத்யூ ஜோயல், பள்ளி ஆலோசகர்கள் தமயந்தி, பிரைசின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்வி கண்காட்சி அகாடமி எக்ஸ்போவை ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் சந்திரகலா பொன்னுதுரை மற்றும் திம்மரச நாயக்கனூர் ஊராட்சி தலைவர் அக்ஷயா ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். கல்வி கண்காட்சி படைப்பில் பெற்றோர்கள் பங்களிப்பாக பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட தொன்மை வாய்ந்த வீட்டு உபயோகப் பொருட்களை தற்கால குழந்தைகளும் அறிந்து கொள்ளும் வண்ணம் படைப்பாக வைத்திருந்தனர். Radio, tape record, CD player, battery கட்டை, ஆடியோ கேசட் மற்றும் வீடியோ கேசட் மற்றும் பழங்கால புகைப்பட மற்றும் வீடியோ கேமராக்கள், பழங்கால நாணயங்கள், பழங்கால ஆடைகள் மற்றும் ஆடை வடிவமைப்பு கருவிகள், உலக்கை, உரல், கும்பா, செம்பு மற்றும் தானியங்களை அளக்க பயன்படும் உலக்கு, கால்படி, அரைப்படி, முழுப்படி, மரக்கால் உள்ளிட்ட அளவீட்டு கருவிகள், தேனி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களில் படங்கள், பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கத்தி, சுத்தி, கோடாலி, அருவாள், பனை அருவாள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கண்ணை கவரும் விதத்தில் அலங்கரிக்கப்பட்டு கண்காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இவற்றை பார்வையாளர்கள் மட்டுமில்லாது பள்ளி மாணவ மாணவிகளும் விழிப்புடன் பார்த்து அறிந்து கொண்டனர். இதையடுத்து பள்ளி மாணவர்களை தயாரித்து கண்காட்சியில் இடம்பெற்ற அறிவியல் பொருட்களை ஆங்கிலத்தில் சரளமாக பேசி பார்வையாளர்களுக்கு செயல்முறை விளக்கமாக செய்து விளக்கி கூறியது அனைவரையும் பெரிதும் கவர்ந்தது. பெற்றோர்களின் சிறந்த படைப்புகளுக்கு ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் சீதா முதர் மைதீன் பரிசுகளை வழங்கினார். ஓய்வு பெற்ற பேராசிரியர் பிரபாகர் ஜோசப் வாழ்த்துரை வழங்கினார். கண்காட்சியில் பங்கேற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசு பொருட்கள், சான்றிதழ்கள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. விழா ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் உமா மகேஸ்வரி தலைமையில் ஒருங்கிணைப்பாளர்கள் கவிதா, உமா, பாண்டிச்செல்வி, ராகினி, ஷியாமினி, பானுபிரியா, கோகிலா, நித்யா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
நீ இருந்தேன்.
நைட் எம்எல்ஏ எங்கேயும் ஓட்டு கேட்டு போனா சொல்லுங்க. சும்மா ஏதாவது சொல்லாம சொல்லுங்க.
பாருங்க பாப்பா.
மேம், மேம், நீங்களும் அப்படியே இங்க பாருங்க ma'am.
UKG, first prize goes to M. Vidna Devadarshan.
Ma'am, இங்க பாருங்க மேம்.